எனக்கு தான் ரெண்டு, உனக்கு தான் ஒன்று, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்.
அப்படி இருவருக்கு வாக்குவாதம்.
அந்த தோசை சுட சொல்ல நல்லா அகலமா இருந்துச்சு. அது ஆற ஆற புட்டுக்குடு மாரி வளைச்சிக்கின்னு வருது.
அது அதுக்குதான் பேர் தபல தோசையோ.
ஆ உடனே நான் சொல்லிட்டேன், ஏமா நீ நான் சண்டை போட்டுருந்தா தோசை யாரும் சாப்பிட போட்டில்ல, அதனால பஞ்சாயத்து வச்சுக்கோ.
முடியாது. இருவரும் சோதிடம் ஏதற்கே சூரபத்மனை இறந்தாய், சோதிடம் ஏதற்கே சூரபத்மனை இறந்தாய், சொகக்கு அகத்தியாக சப்பத்திற்கு
நானே நானே.
கோளிர் வரையல்வாய் குணமரமே என் குலத்தான் தாளை வணங்கார் தலை என்பது பொய்யா மொழியாரின் வாக்கு. அப்பேற்பட்ட பற்ற இறைவனை வணங்கும் நாடு என்ப நாடா வளம் தரும் நாடு நாடல்ல மற்ற பிற என்பது போல் ஒரு நாடு என்பது மற்ற நாடு கையேந்த இருப்பு இலக்கணமாகும். கங்கை சூழ்ந்து கனி மகம் மிகுந்து இந்த மங்கையர் முகம் போல் மாற்றுமை பிறந்திருப்பது இந்த பவளபுரி நாடு. இந்த பவளபுரி நாட்டில் சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சத்தம் என்னும் சிம்மாசனத்தில் வந்து சக்கர நெரு என்று மக்களுக்கு யாது குறைமில்லாமல் பார்வேந்தன் பார்வேந்தன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் அன்பே,
பிரச்சனை
நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று
பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
அதிகாலையில் எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியதுதான்.
ஆமாங்க, வீட்டை ஒரே தகராறு, ஒரே சண்டை, ஒரே கலாட்டா.
இது மட்டுமல்ல காலத்தான்.
உன் அம்மால சண்டை நடந்துச்சு எனக்கு மொட்டாட்டிக்கும். ஆமா, அச்சின்னு பொண்ணுங்க அண்ணா.
டேய், உனக்கும் மனைவிக்கு சண்டையா?
ஆமாங்க.
டேய், ஒரு மனைவனுக்கு கணவனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆடு கம்மி எப்படி சொல்லு, எப்படி இருக்கும்?
என்ன ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? குடும்பம் ஒரு கோயில்.
என்ன கோயிலா?
ஆமாண்டா,
அப்போ அவசரம் என்ன பண்ண, வேற எதுவும் பண்ண முடியாது.
அபிஷேகம் பண்ற அறிவு கட்டுப்படி ஒரு பெண்மையை மென்மையா வைத்துக் கொள்ளலாம்.
அப்போ பத்து பேர் வீட்டுக்குள்ள வருவான், நான் தம்முன்னு இருக்குமா? அப்போ ஊரில் இருக்கிறவன் வீட்டுக்குள்ள வருவான், தம்முன்னு இருக்குமா? கோயிலுக்கு சொல்றா, எவனையும் அடக்க முடியாது கோயிலுக்கு.
அறிவு கட்டணும். டேய் விளங்காதவன்,
என்ன திடீர்னு இப்படி சொல்றா?
நான் சொல்வது வேற, நீ சொல்றது வேற.
நீ சொல்ற ரெண்டு ஒன்று தான். கோயில் என்னன்னா ஐம்பது பேர் உள்ள வருவான், சாமி கும்பிடுவான்.
என்ன, தன் தன் மனைவிய மனைவியை பார்க்க கூடாது, தன்னுடைய தாய் மாதிரி பார்க்கணும்.
ஆ தாயின்னு பார்த்து நான் என்ன பண்ண தப்பா?
அவன் தான் மனைவன். விளங்காத விளங்காத. எப்ப பார்த்தாலும் சண்டையே பெருசாகுது.
நீ இப்படி பேசுறீங்க? அப்ப என்ன தான் பண்ணி நீ வீட்டா?
என்னதான் பண்ற நீ?
நீ என்ன பண்ணிருக்கிற?
குடும்பம் குடும்பம் பண்றத பண்ற.
திடீர்னு அம்மா பாருன்னு சொல்ல, அம்மா பார்த்து நான் என்ன பண்ணுறேன்?
ஆமாண்டா, தாய்க்கு பின் தாரை எதுக்கு சொல்லியிருக்கான்?
பால் குடிக்கணும் உட்காந்து கிடக்கணும்.
ஆ, பால் கொடுத்தா குடிப்பேன்.
பேச்சு பாசுங்க.
பின்ன என்னத்த
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, இந்த தவளை தோசை சாப்பிடணும், தவளை தோசை சாப்பிடணும்னு.
தவளை தோசையா?
ஆமாங்க, தவளை தோசை என்னன்னு தெரியாதா?
புதிய தோசை அது. என்ன அது?
நீ ஒரு மனுஷனா பொந்துட்டு போற நாட்டுல தூக்கு மாட்டி சாகலாம்.
ஏண்டா என்ன சொல்ற?
தவளை தோசை தெரியாதுன்னு சொல்றியா? இந்த பாரு, அன்னைக்கு அரிசி உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ருப்பிச்சு அதை மஞ்சா தூள் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பருப்பு இதெல்லாம் போட்டு அப்படியே சொல்றாங்க பாரு அன்னைக்கு.
அன்னைக்கு ஒரு
அதான் தவளை தோசை. ஆமா, மஞ்சா கொஞ்சம் மஞ்சா கலரா இருக்கும் தவளை தோசை.
இதுவரை நான் கேள்வியே படல. ஓ அப்படியா?
அது சுருட்டிட்டு சொன்ன பாரு, அவன் என்னன்னா கேக்குறா தெரியுமா?
ஆ என்ன
என்னடா வீட்டுக்குது, என்ன இருக்குது வீட்டா? ஒண்ணு இல்ல, இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இது இல்ல, எல்லாத்தையும் அடுக்கிறா.
இருந்தா தானே
அது இல்ல, இதெல்லாம் இல்ல, ஒன்னோடு ஒண்ணு இல்ல.
புதியா தோசை கேட்டா இரு
இப்ப வந்து தோசை கேட்டா நான் எப்படா சொல்றதுன்னு கேக்குறேன்.
எப்படி சொல்றதுன்னு கேட்கறா.
சரி, என்ன பண்றது, அரிசி இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன்.
சரி
நாளைக்கு வேற ஒல்லான்னு சொல்லிட்டு நெல் வச்சிருந்தேன்.
அடப்பாவி, ஏ விளங்காதனே, விதை நல்ல குத்தனம் விருத்தி அடைய மாட்டான்.
ஆ போன மூணு மரக்கா நெல் எடுத்துன்னு வந்துட்டேன். ஆ
அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அட ஆத்திலாம் போனா போய் மாட்டோம் போங்க.
ஏ
நான் எத்துன்னு வந்து தான் தாமசம்.
சரி அவர்ல
எம்மண்டாட்டி உரல தந்துக்கணும். உடனே நான் உலைக்கு தூக்கணும். நான் குத்தாவ தள்ள, நான் குத்தாவ தள்ள, நான் குத்தாவ தள்ள, அச்சு தண்ணி உமி தண்ணி ஓட்டுங்க மேல குத்தி தள்ளம் பாரு.
சரி பாத்தியா வேட்டமா பாத்தியா?
நான் அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், ஏமா போச்சு நல்லா ஊற வச்சு ருப்பி தோசை சுட்டு வையா, கேணி காட்டு போய் தண்ணி பாய்ச்சி வந்துடும் சொல்லிட்டு நேராக கேணி காட்டு போட்டேன்.
ஏ ஊற வச்சு சுட்டு வை. அப்படியே நிலத்தை பார்க்க போனேன்.
ஆமா, போயிட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு வரப்பு அந்த தாத் வரப்பில் தவிர்த்து கீவின்ட்டேன்.
ஏண்டா?
என்ன பண்ணிட்டு வரப்பு அதுக்கு முன்னாடி இவ்வளோ அகலம் இருக்கும், ரோடு அகலம் இருக்கும், அங்கேயே உட்காருவாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, பக்கத்தூர் கேணிக்கு மாடு ஓட்டி போவாங்க அப்படின்னு வரப்பு இவ்வளோ அகலம்.
ஆமா
இப்போ அப்படி கிடையாது. இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, இவன் ஒரு வெட்டு வெட்டுறான். இந்த கேணிக்கார ஆள் இல்லையா, இவன் ஒரு வெட்டு வெட்டுறான். வெட்டி வெட்டி கட்சியில கம்பி மாரி ஆகிப்போச்சு வரப்பு.
கம்பி மேலதான் இப்ப நடக்கும்.
இப்போ வரப்பே கிடையாது. இப்படிதான் வந்து போட்ட வரப்பு அது போல ஆகிப்போச்சு. தவறி கீழே வீழ்ந்தேன் நான்.
பரவாயில்ல
வீழ்ந்துட்டு சரி பரவாயில்ல இருக்கட்டும், பொண்ணா தோசை விட்டுருப்பாளே அப்படி நேராக வீட்டுக்கு ஓடியாந்தேன்.
அப்படி. ஆ ம்
வந்த உடனே சொம்பளை தண்ணி குத்தா கை கழுவினேன், போய் உக்காந்தேன். ரெண்டு இலையும் போட்டான். என் இலையில ஒரு தோசை வச்சு அவன் எல்லாம் ரெண்டு தோசை வச்சுக்கினா.
அது என்னடா அவன் மட்டும் ரெண்டு வச்சுக்கிட்டா?
ஆனா கேக்குறீ நீ மூணு மழைக்கால நெல்லுல மூணே தோசை சுட்டு வச்சு என் பொண்டாட்டி.
ம் அது எப்படி அவன் மனைவி சுட்டா?
அங்கே இப்போ தோசை தோசைவா அவ்வளோ அகலமாக்குறீங்க. புறமா தோசை சுட்டு இது வரைக்கும் யாரும் அது போல சுட்டுதே கிடையாது.
இதுவரை நான் கேள்வியே பண்ணல.
மூணு மரக்கால நெல்லுல மூணே தோசை.
மூணே தோசை.
அதுல எனக்கு ஒன்று வச்சா அவளுக்கு ரெண்டு வச்சா. அதான் கேட்டேன், ஏய் எவ்வளோ வேலை செய்யற ஆம்பளை நான் போய் கேனுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சி வரேன், எனக்கு ரெண்டு வெடி நீ ஒன்று வச்சுக்கிட்டீன்னு.
நானு நானு
அவ சொல்றான், நான் ஏந்து காலைல சாணி போட்டேன், எவ்வளோ வேலை நான் செய்யறேன், எனக்கு தான் ரெண்டு உனக்கு தான் ஒண்ணுன்றான்.
ஏய் விளங்காத சாணி போடுறதில்ல, சாணம் தெளிப்பு.
அது ஏதோ ஒண்ணு அந்த சாணிக்கு ஏறு நீ, அவர் ரெண்டு எனக்கு ஒண்ணுன்றான்.
சரி அப்படி இருவருக்கு வாக்குவாதம்.
ஏ முடியாது, எனக்கு தான் ரெண்டு உனக்கு தான் ஒண்ணுன்றான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும். அந்த தோசை சுட சொல்ல நல்லா அகலமா இருந்துச்சு.
ஏ அடே
அது ஆற ஆற புட்டுக்குடு மாரி வளைச்சிக்கின்னு வருது.
அதுக்குதான் பேர் தபல தோசையோ. ஓ
ஆ உடனே நான் சொல்லிட்டேன், ஏமா நீ நான் சண்டை போட்டிருந்தா தோசை யாரும் சாப்பிட மாட்டேல, அதனால பஞ்சாயத்து வச்சுக்கோ.
முடியாது. இருவரும் ஒரு போட்டி வச்சிரும்.
ஆமா, யார் ஊங்க ஓட்டாதுங்கிறாங்களா அவங்க ரெண்டு தோசை, யார் ஊங்க ஓட்டுறாங்களா அவங்க ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பஞ்சாயத்து போட்டு பாய் வச்சு போட்டு ரெண்டு பேரும் நடு போட்டு கவுந்து வச்சு படுத்தோம்.
அடடே பரவாயில்ல.
தாபால் போட்டுக்கணும். போட்டுங்க அழகா அவங்க ஊங்க ஓட்டுவான்னு நான் பார்த்துங்கிறேன், நான் உங்க ஓட்டுன்னு அவங்க பார்த்துங்கிறான். யாரும் ஊங்க ஓட்டல் தம்முன்னு பார்த்துக்கணும்.
ரெண்டு பேருமே உங்க வீட்டுல காலை கஞ்சி போச்சு, எட்டாச்சு.
அப்படியே தூங்கிட்டோம். காலைல மணி எட்டு ஆச்சு. பக்கத்து நாராயணசாமி வருவான், என்கிட்ட பீடி வாங்கி போவான்.
அடடே ஓஹோ
வந்து காட்டினா கொஞ்சம் ஒன்றும் ஆளு க கத்தாருங்க.
ஆளை காணுமே.
அவனு வந்து கது தட்டுறான்.
ஆ ஆ
ஏ ஏந்திரி ஏந்திரி சரி அவன் கத்தறான்னு ஏன் தந்துக்கலாம் பார்த்தா தந்தா ஊன் கோட்ட முடியுமே.
தரதுக்கலான்னு பார்த்தா பூங்காட்டணுமே, ஒரு தோசை போயிடுமே.
ஆனா டம்முன்னு பத்துங்கிறேன், எவனா தேடி மோட்டம் போடான்னு சொல்லிட்டு அவன் தட்டின தட்டு ஓஹோ உள்ள ஏதோ நடந்து போச்சு.
ரெடி நடந்து போச்சு.
அவனு ஊர் ஜனலாம் கூப்பிட்டான்.
அடப்பாவி இருப்பானா
ஊர் ஜனலாம் கூட சும்மா இருந்தாங்களா வந்து கதவு இடிக்கிறாங்க டமால் டமால் டமால்னு. அட பாவிங்களே, ஏன்டா கதவு இடிக்கிறீங்க? நேத்தாடா லோன் வாங்கி கதவு போட்டேன், இடிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லலாம் நினைச்சேன்.
சொல்லலாம்னு பார்த்தா ஒரு தோசை போடுமே, அவ்வளோதான்.
சொன்னா தோசை போடுமே டம்முன்னு பாத்துங்கிறேன் நான். இடிச்சானுங்க, டே இனிமே இடிக்க முடியாது, யாரா வீட்டு மேலே நான் வீட்டு மேலே ஏறி ஓட்டமா பிரிச்சு பிரிச்சு போடுறானுங்க.
யாரா வீட்டு மேல ஐயோ பணவாகி
அடப்பா பிரிச்சு போடாதீங்கடா, கடத்தை வாங்கி இப்போதான்டா ஓடு போட்டேன், ஏன்டா பிரிச்சு போறேன் கேட்கலான்னு பார்த்தேன்.
கேட்டா ஒரு தோசை போடுமே.
கேட்டா ஒரு தோசை போடுவேன், பிரிச்சு மோங்கடா ஆகாது, எனக்கு தான் தோசை அப்படின்னு ஒன்று பார்த்துங்க. பிரிச்சானுங்க, பிரிச்சு உள்ள குச்சானுங்க. குச்ச கம்நாட்டு ஓட்டு எம்பாக்கத்தில் வரலாமா போய் என் பொண்டாட்டி சீன்றாங்க, ஏந்துருமா ஏந்துருமான்னு.
ஏண்டா ஏய் டேய் டேய்
ஆ அட பாவிங்களே, எவ்வளோ கடத்தை கொடுத்து வாங்கி ஒரு பொண்டாட்டி தானே கட்டி வச்சுக்கிறேன், அது போய் சீன்றீங்களாடா அப்படின்னு கேட்கலான்னு நினச்சேன்.
கட்டி வச்சேன் அப்படி பார்த்தா ஒரு தோசை போடு ஓட்ட வீடு அதுவும் போனா போட்டோம்
கேட்டா ஒரு தோசை போடுவேன், எப்படா சீனி வாங்கடா எனக்கு தேவை தோசை அப்படின்னு நான் பார்த்துங்கிறேன். சீண்டிட்டானுங்க. எப்பா ரெண்டு பேரும் சேர்த்துட்டாங்க. முடிவு பண்ணிட்டு சொந்தக்காரலாம் சொல்லி அனுப்பிச்சாங்க.
முடிபட்டா. ஐயோ ஆ
சொந்தக்காரலாம் வந்துட்டாங்க. ஏன்னா தூய்மை வச்சு கொலைப்பாடுறாங்க ரெண்டு பேரும். பஸ் ஸ்டாண்ட்ல கொலைப்பாடுறாங்க. அட பாவிங்களே, பஸ் ஸ்டாண்ட்ல கொலைப்பாட்டாங்க, சுட்டான்ல கொலைப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னு சொல்லலாம் நினைச்சா போயிடுமே.
சொன்னா ஒரு தோசை போடுவேன். எவனா கொலைப்பாடினா கொலைப்பாட்டாங்க.
எப்படியா ஒழிஞ்சு போட்டோமோ வச்சாங்களா
தூக்கி பாடையில வச்சுட்டாங்க. தூக்கின்னு போறாங்க எங்களை சுடுகாட்டு. இந்த ஊர் தலைவர் மணிகாரு பெத்துனுக்காருக்கு ஒரு ஆசை பழகுது, இந்த பணம் ஏறி சொல்லி ஏறி நிக்குதுன்னு சொல்றாங்களே, இவங்க ரெண்டு பேரும் பணத்தை பார்க்கலாம் அவங்க அவங்க பின்னாடியே வராங்க.
தலைவரே மணிகாரு ஓ பிரணம் எழுந்து நிற்கிறாமே அப்படின்னு ஆ ஆ
எங்களை தூய்மை அங்கே சுடுகாட்டில் வச்சுட்டாங்க.
ஏ
அட பாவிங்களே, சாவல உயிரோடு தாண்டா இருக்கிறோம், என்னை சுடுகாட்டில் வைக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொன்னா ஒரு தோசை போடுவேன்.
ஐயோ ஒன்று போடுவேன்
எப்படின்னா பண்ணுங்கடா நீங்க தம்முன்னு. சரி கொளுத்துலான்னு சொல்லிட்டு கட்டெல்லாம் அடிக்கிட்டு எங்க ரெண்டு ரெண்டு பேரும் தூக்கி மேலே வச்சாங்க.
ஏ அடிட்டு வச்சுட்டாங்களா?
இந்த மூணு பேர் வந்தாங்க பாரு, எட்ட புளி பார்த்தா நின்று பாத்துங்கிறாங்க, எப்படா நெருப்பு வைப்பாங்க பணம் ஏந்து பார்க்கலான்னு.
ஆ எரியிற பணத்தை பார்க்க அடடே
இவங்க என்ன பண்ணாங்க, அடிக்கிட்டு இறமத்தெல்லாம் ஏற்று அடிக்கினே வராங்க.
ஏ மூஞ்சி மூட வர பார்த்துங்க
மூஞ்சி மூட போறோம் பாத்துங்கன்றாங்க. அட பாவிங்களே, சாவாதுக்கிற மூஞ்சி மூடுறீங்களா பாவிங்களே அப்படின்னு கேட்கலான்னு நினைச்சேன்.
நினைச்சா ஒண்ணு போடுமே.
கேட்டா ஒரு தோசை போடுவேன், எப்படின்னா மூடி போங்கறான்ட்டேன். அவங்க மூணானுங்க கிருஷ்ணால் ஊத்துனானுங்க, நெருப்பு வச்சு போய்கினேன்ட்டாருங்க. எல்லாம் போயிட்டாங்க பாரு.
ஆ ஏ அது எரியத்தான் செய்யும்.
இந்த கிருஷ்ணால ஊத்துனாங்களே திக்கு திக்கு திக்குன்னு ஏறி ஆரம்பிச்சு. என் பொண்டாட்டி கூந்தல் அறுபது அடி கூந்தல் கைதிக்கு தொங்காது.
ஐயோ அறுபது அடி அடடே அது கீழே தொங்க.
அது அது நெருப்பு பிடிச்சிச்சு பாரு, அவள் தான் பச பச வந்து சூடு அடிச்சுக்குது.
ஏ ஐயோ ஏய்
ஐயோ ஐயோ அவன் ஏந்தா பாரு, உடனே நான் ஏந்தி எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னு, அவன் எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுன்னா இந்த மூணு பேர் நின்று பார்த்துனாங்களே தலைவர் பெத்துங்காரு மணிக்காரு.
அடடே ஏ பார்த்தாங்க பார். ஏ அடடே ஏன் நிற்குது, பங்கு போடுது.
அடாடா எரி சொல்ல போனா நான் ஏன் நின்னுச்சு, எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு, நம்ம நின்னுங்கிறது மூணு பேர் தான், அது நம்மள தான் பங்கு போட்டு அவங்க ஓட ஆரம்பிச்சாங்க.
அதானே அவங்க ஓட நீங்க ஓட
நாங்க தோசைக்கு நாங்க ஓட, அவங்க ஓட, நாங்க ஓட, நாங்க ஓட, அவங்க ஓட. ஓட்ட போய் பார்த்தா தோசை நாய் துட்டு வந்துக்குது.
விளங்காதவரே, ஒரு தோசை ஒரு தோசை கூட சாப்பிட முடியாது.
நீ வேற சாப்பிட்டு ஏந்து பார்த்து ஏந்து பார்த்தாலாம் கனவு. அந்த கனவுல என் பொண்டாட்டிய வந்து யார் தெரியுமா அந்த தோசை சுட்டது நீ தான்.
வந்தவன் யாரு, சுட்டவன் யாரு? எனக்கு மனைவி வந்து அவ்வளவுதான்.
உமிரி தள்ளிடுவேன்.
எப்படி குமுறுவேன்
அம்மாடா சூப்பரா இருப்ப நீ.
விளங்காத. ஏன்டா காலத்தோட கட்டுக்கதை கொட்டது விட்டு?
ஏங்க எதை கேட்ட சொல்லிட்டேன் விட்டு தள்ளு.
சரி விடு, சரி முடியாது, முடியாது, பண்ண முடியாது.
அதுக்கு நம்ம கம்மியா போட முடியும்? ஆ இல்ல பிரச்சனை பண்ண முடியும். விடு, ஏதோ நான் ஒரு அடி அடிச்சேன் விடு.
சரி விடு. டாய்,
கைராசியா நம்மள வரமா அடிப்பாங்க.
அருமையான ராசி கிடைக்காதெல்லாம் கிடைக்கும்.
ஐயோ சரி விடு.
டேய், எனக்கோ மூன்று செல்வங்கள்.
ஆ
என் அண்ணன் பெற்ற பிள்ளை ஒருவன் கள்ளழகன்.
ஒன்னு
சின்னம் திரு குணதையா இருந்த போது எனது அண்ணன் இறந்து விட்டார்.
அப்ப உனக்கு ரெண்டு உனக்கு.
மணந்தேன், இரு செல்வங்களை பெற்றார்.
ஆ ஆ ஓ my God.
பெற்ற தாய் இறந்து விட்டார்.
போட்டுமாங்க பொண்டாட்டி வேணாங்க. அவன் தாலி கட்டி ஆயுதுங்கிறான். ஏன்டா கல்யாணம் பண்ணு, எதுக்குடா கல்யாணம் பண்ணணும்? சில பேர் டீ கல்யாணம் உட்காந்து, சில பேர் ஒயின் ஷாப்ல உட்காந்துப்பான், சில பேர் இதான் தாங்க சபரிமலை மாலை பண்ண அப்பா பையன் ஓடி போறான்.
ஏன் போறான்?
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்க தான் வாங்கி கொட்டணுமா?
ஆண்மகன் சம்பாதிக்கிறதே அசிங்கம்.
அதுக்குதான் நான் கம்பெனி தந்து விட்டு நான் வேலைக்கு போவேன் தானே.
கம்பெனி
நாங்களே சம்பாதிக்கணுமா? நான்
டேய், எனது மனைவி இருந்த போது என் இரு செல்வங்களுக்கும் மூத்த மகன் சங்கர், இளைய மகன் சங்கீதா, அதை விட மூத்த மகன் கள்ளழகன் என் நண்பிள்ளை.
ஆ சங்கர், சங்கீதா, ஓ கள்ளழகன், சூப்பர் பேர் வச்சுக்கிறீங்க.
டாய், இரு செல்வங்கள். டாய், இரு பிள்ளை வெளிநாடு சென்ற பிள்ளை வந்து வருகிறார்.
எப்படி வாயில் நோஞ்சிச்சியா? வெளிநாடா கோலகாலம் முடிச்சுக்கலாம்.
அவள் வரவேற்காக எனது மூத்தவனுக்கு கள்ளழகனை அவன் எங்கிருந்தாலும் சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
ஆமா ஞாயிற்று நேரம் போங்க. என்னங்க நீங்க வேற போங்க.
எனது சிரிப்பு எதிரில் வெறுப்பு, எனது பார்வை எதிரில் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரி நடுங்கும் பின்னால், எனது வாள் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரி நடுங்கும் மூச்சு. விட்டங்கள் நடுங்க, விட்டங்கள் கிடுகிடுங்க, அட்டமக வசத்தை கெட்டிட பிரசத்தி எட்டு பேர் குத்துவார் முட்டி பேனே. நானல்ல என் உயிரல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய பவளபுரி நாட்டை ஆண்டு வரும் பார்வேந்த மன்னனுக்கு அண்ணன் மகன் கள்ளழகன் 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 என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்தோம். சென்று மன்னனை சந்திப்பதற்கு முன்பாக என் அவைக்காவலன் மன்னனை காணவில்லையே.
கேட்கணும் கேட்கணும், ஏன்டா நீ ஏறி கேட்கணும்.
ஏய்!
போடா போடா லூசு.
வாடா!
அட மண்டில என்னடா ஏன்டா அடிக்கிறா ஏன் அடிக்கிறா?
ஏய்! வாடா!
வரமாட்டேன் போட்டு சூப்பர் நம்பர் ஏழு.
வாடா!
ஏய் வரமாட்டேன் போட்டு. உங்க அக்கால ஒரு மூஞ்ச பாரு அவனு. எவன்டா ஏத்துனா உங்க அக்கால ஓய் மூஞ்சி ஃபுல்லா முடி குரங்கு மேரி. ஏய் வரமாட்டேன் போட்டு. கத்துறான் பாரு லூசு மாரி. ஓட்ட பழம் என்னத்துறாச்சா? ஏய் என்ன என்ன தேய்ச்ச?
எனக்கு முன்பாக வர வேண்டிய ஏன் காலத்தால்
ஏய் ஏய் நேச்ச
டேய், எனக்கு முன்பாக வர வேண்டாம்.
ஏய் ஏய் லூசாடா நீ, லூசா.
நானா?
நான் வந்து கூப்பிட்டு போன உன்னையாண்டா வாசம் நான் மென்டல்.
டேய், டேய், டேய்.
ஏண்டா தலைப்பாடுறா பணம் கொட்டு சப்பன் மாரி. ஏய் வரமாட்டேன் போடா. முடிவுத்துட்டு அடிக்கிறேன். நான் வந்த உடனே உன்னை என்ன கேட்டனா, வாடா போடான்னு கேட்டனா, இல்ல மரியாதை கொடுக்காத அங்கே நின்னுந்தனா?
வாடா. ஏப்பையா வாடா.
வந்த உடனே ஏன்டா ஆச்சா? ஏய் வரமாட்டா, சாரி சொல்றா.
டேய், வாடா.
குரங்கு ஆட்டி வச்செல்லாம் காட்டுறேன். சாரி கேளு வரேன். இதுக்கு ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட்.
சரி
ஏய் லேபர்ரா லேபர், தங்கத்தை கூட்டுவான் உக்கால தூக்குவோம் ஒண்ணு.
வாடா.
ஏய் சாரி கேடுறா வரேன். ஏன் என்னதா?
மன்னித்து விடு வா, மன்னித்து விடு.
ஏய் சாரி ரெண்டு கையில கேடுறா போடுறாத. இவர் பேரு லாடு லெபுஜாஸ் கையில வச்சு போடுறா.
சரி வா.
ஏய் சாரி கேடுறா.
சாரி வாடா.
என்ன ஸ்டைல சாரி சாரி பான்னு கேளு.
சாரி வாடா.
காலா ஓய் மரியாதை கொடுத்தா.
சாரி கேட்பா. ஏய், யார் என்று வராமலே ஏய், என்ன மாறு?
அப்போ நீ பெரிய ஆள் அடிக்கிற, இல்ல பெரிய ஆள் அடிக்கிற, கேளு கேளுடா அடிக்கிற.
ஏண்டா காலத்தாமதம்?
டேய் உன்ன பேசாத. நீ முன்னாடி வந்து என்ன கேட்டுக்கிறீங்க?
நான் முன்னாடி
பெத்தலாட நீ எனக்கு எவ்வளவு வேலைக்கு தெரியுமா?
உனக்கு என்ன வேலை?
இருடா, நீ என்ன அடிக்கிற அவ்வளவு சாமர்த்தியாலியா நீ? அவ்வளவு புத்திசாலியா? அவ்வளவு இதுவா நீ? அப்ப போடுறா கேட்கற கேள்வி பதில் சொல்றா வைங்க.
என்னடா சொல்றா?
இப்ப நான் ஒரு பசு மாடு வளர்த்தேன்டா.
ஏன்
பசு மாடு என் கையில கட்டி வச்சிருந்தேன்.
பசுமாடு. சரி.
பக்கத்துல என் தம்பி கை நிக்குது.
ம்
இந்த பசு மாடு முழுவாது இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு?
முழுவாம முழுவாம.
எப்படி? டேய் லூசாடா நீ. ஆ மாட்டை போய் முழுவதுக்கு நீ யாரா சொல்லுவாங்களா? சரியா இருந்தான்னு சொல்லுவாங்க.
ஏய், அதை ஏன் சொல்ற?
நான் சொன்னா நீ சொல்ற, அப்ப நீ என்ன அவ்வளவு புத்திசாலியா? ஆடா உங்க அக்காளா ஓய்.
என்னடா சொல்ற?
சரிங்களா அப்படி. ஆனா பக்கத்துல யார் கை நிக்குது?
உன் தம்பி கைனி.
என் தம்பி கை.
ஏ உன் கைனி.
இன்னாண்ட யார் கைனி? என் கைனி. இதுல மாடு கட்டி வச்சிருந்தேன். நடுப்புற என்ன இருக்குது?
வரப்பு.
ஆ வேறப்புக்குது. இந்த மாடு என்ன பண்ணிக்குது? வலி தாங்க முடியாத நேரா வேறப்போல போய் குட்டி போட்டுக்குது.
சரி.
என்ன போட்டுக்குது?
கண்ணு போட்டுச்சு.
என்னதா?
கண்ணு.
ஏன்னா கண்ணு போட்டா ஒரு கண்ணு தாண்டா இருக்கு. ஆ சனியாக்கத்தி என்ன போறான்?
சரி, குட்டி போட்டுச்சு.
ஆ குட்டி போட்டுச்சு. என்ன குட்டி? நாய் குட்டியா? நான் நல்லூர் சொல்றேன், நீ என்ன மென்டல்? நீ கரெக்டா சொல்லண்டா. கண்ணு குட்டி போட்டுக்குதுன்னு அப்படி சொல்லாண்டா.
கண்ணு குட்டி போட்டுச்சு
மென்டலாடா நீ.
சொல்றா.
ஆ காலவை கண்ணு குட்டி போட்டுச்சு. இப்ப அவன் தானே பண்றான், என் வரப்புல பாதிக்குது, அதனால இந்த கண்ணு குட்டி எனக்கு தான் சொன்னான்றான் என் தம்பி.
யாரு உன் தம்பி?
நான் என்ன சொல்றேன், என் மாடு, அதனால எனக்கு தான் நான் சொந்தம் நான் சொல்லிங்கிறேன். இப்ப இந்த கண்ணு குட்டி யாருக்கு சொன்ன? நீ சொல்றா மென்டலு. எனக்கு சொன்னா அவனுக்கு சொன்னா நீ சொல்ற. அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்ன? சொல்றாங்க.
ஏய், ஏய், அது சொன்னா
போடு டேய், அந்த கண்ணுக்குட்டி எனக்கு சொந்தமா அவனுக்கு சொந்தமா?
மாட்டுக்கு சொந்தக்காரன் தானே சொந்தம்.
சரியா?
மாட்டுக்கு
அப்ப அவனுக்கு சொந்தன்றானா? அப்ப அவன் வேற பிள்ளைக்கு அவனுக்கு சொந்தன்றான். என்ன பண்ணுவான்?
ஒண்ணுமே புரியல.
ஒண்ணுமே ஆட மென்டல்.
டேய்,
சரி, எனக்கு சொந்தன்ற அவனுக்கு சொந்தன்ற, இந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொந்தம் தெரியுமா?
டேய், யாருக்கு?
நல்லா யோசனை பண்ணி பாடுறா, யோசனை பண்ணி பாரு மென்டலு. அந்த கண்ணுக்குட்டி மாட்டுக்கு தாண்டா சொந்தம். ஏன்டா போய் மகிழ்ச்சி மாமனா டேய், நான் தெரியாதவா அடிக்கிறேன்னா?
டேய், உன்னுடைய கோபம் நியாயமான கோபம்.
உன் பொண்ணுங்க உனக்கு எவ்வளவு வேலை செஞ்சு தெரியுமா? டேய், உன்னை பெத்தெத்து மோத்தா செத்துட்டாடா. டாடா டாடா உள்ள தூக்கி வாத்தேன்டா, பொல பொலா பொல பொலா பச்சை பச்சா கேஞ்சி வச்சுடா. அது கூட துவச்சு ஊத்துனாடா. டேய், நன்றி இல்லாத அடி.
குழந்தைலை.
டேய் பியா,
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? நீ எப்பேற்பட்ட தெரியுமா? டேய், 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 நீ எப்பேற்பட்ட தெரியுமா? அடிப்பதற்கு அடிப்பதற்கு எனக்கு உரிமை உண்டு. டேய், உடன் பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்தது எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
இந்த பணக்காரனும் இவனுங்களுக்கு தான் கரெக்ட். ஏன்னா அந்த பணக்காரங்கிறான் பாரு, பத்து பேர் பின்னாடியே போவான். இன்னத்துக்கு அவன் ஒரு குவார்டர் வாங்கி தருவான், குவார்டர் வாங்கி கொடுத்துவான். எவனா கூட சண்டை போட்டான்னு வச்சு அவனை அடிக்க மாட்டான், கூட இட்டு மாறான், இவனை போட்டு அடிச்சு கிடப்பான். அவனா போனான் நம்மள அடிச்சு போனான், அவன் பயந்து ஓடி போவான். அது மாரி இவன் என்ன அடிச்சுட்டு இவனுக்கு கவிதை போவான்.
உன்னை அடிப்பதற்கு மணைப்பதற்கு எனக்கு உரிமை உண்டுடா.
டேய் டேய் அது விட்றா, நான் வந்து லேட்டு காரணங்குதுடா.
என்ன ஏ அப்படியா?
ஆ, உங்க அப்பா போய் பார்த்தேன், உங்க அப்பா பார்த்து பார்த்தா இல்லை லேட்டு. உங்க அப்பா சொல்லி அனுப்பிச்சாரு, உங்க தம்பியும் தங்கச்சியும் வராங்களாம், உன்னை இட்டுன்னு வர சொன்னாங்க.
என்னவென்று வெளியில
அதுக்காட்டி போட்டு அடிக்கிறாடா. டேய் டேய், எவ்வளவு வேலை இருக்குதுடா, ரெண்டு ஒயின் ஷாப் ஏழை எடுக்கணும், போடா கிளம்பி போடா போடா.
ஏய், ஆத்திரத்தால் அறிவிந்தேன், மன்னித்து விடு. புறப்படு.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காத்தருள வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். இங்கே நமது கிராமத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவருக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் இங்கே எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாகவும் மலர்வாழ்வு அணிவிக்க அழைக்கிறார்கள். வருக வருகவென வரவேற்கிறோம்.
வாங்க வாங்க.
நமது கற்பகவள்ளி ராஜாமணி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக, இந்த கொத்தந்தவாடி சார்பாகவும் எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் இங்கே மலரை மலரை மலர் மாலையை பொன் மாலையாக போடுகிறார்கள், கதராடையை பொன்னாடையை போற்றுகிறார்கள். திரும்பி நில்லுங்க. சின்ன குட்டியப்பா, பரத், மஞ்சு, ரமேஷ் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இங்கே மலர் மாலை அணிவிக்கிறார்கள்.
பாடு பாடு, என்ன கிடையாது, அது என்ன கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. ஆ ஆங்க ஆ கை தட்டு கை தட்டுக்கா. இளவரசர் வருகிறார், இளவரசர் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார்.
நான் என்பே
இன்னும் மண்ணும் போற்றும் இறை வகுத்து முறை வகுத்து மலை தெளிந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வாழ்வோக்கு வாழ உழவெல்லாம் வந்தவன் வாழ்வோக்கு வாழ என்ற குரலுக்கு ஏற்றால் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண் இமை போல் தட்டுவோம். இனிய தந்தையே, உன் அண்ணன் கள்ளநகை தலைவனே
என் அருமை செல்வனே கள்ளழகா, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும். உன் தந்தை உளமாற மட்டும் நீ நலமோ இருக்க வேண்டும்.
ஆகட்டும் தந்தை.
அந்த புறத்திலிருந்து எதற்கடுத்தும் தெரியுமா?
எதற்காக?
உனது உன்னுடைய தங்கையும் உன்னுடைய தம்பியுமாக வெளிநாடு சென்றார்களோ படிப்பதற்கு. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நல்ல விஷயம் தான்.
அவர் வரவேற்பார்கள். வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் வந்து உன் தம்பி சங்கருக்கு மணிமுடி சூட்டு விழா.
ஆமாங்க,
இந்த மணிமுடி சூட்டு விழாவை நாடெங்கு மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள தீபம் வாத்தியம் முழங்க நாடெங்கு சீக்கிரம் ஏற்பாடு.
கட்டிட்டான், ஏத்திட்டான், அடிங்கிறாங்க. ஆட்டு ஆட்டு பாருங்க பாருங்க பாபா. ஐயோ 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 ஐயோ, வாய் சரியான மென்டல் குடும்பம் வந்து மாட்டீங்கன்னா ஏண்டா அப்ப பாத்தீங்களா?
என்ன வார்த்தை உரைத்தான் பார்த்தாயா?
என்ன சொன்னாரா?
என் சிறிய தந்தை அவனுடைய மகன் மணிமுடி சுட்ட வேண்டுமா?
ஆ ஆ ஆமா.
சுட்டலாமா?
ஏய் லூசாடா நீ, அதுக்கு அவங்க ஒப்பன் அடி வந்தாங்க, என்ன அடிக்கிறா?
டேய், அவன் சொன்ன வார்த்தை உன் செவிக்கு ஏறியதா இல்லையா?
ஆமா, உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
டேய், பவளபுரி நாட்டில் இரண்டு செல்வங்களாக பிறந்தார்கள்.
ஆமா, ஆ அது தெரியுமா?
என் தந்தை, என் சிறிய தந்தை. ஆகையால் என் தந்தை உடல்நலக் குறைவால் இறந்து விட்டார்.
ஆ செத்துட்டாரு. சரி.
இறந்த பிறகு வயதில்லாத காரணத்தினால் ஆ என்னுடைய சிறிய தந்தைக்கு மணிமுடி சுட்டினார்.
ஆ சின்ன குழந்தா. ஆ அவரு கூத்துட்டாங்க. ஆமா.
அவருக்கு பிறகு இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்?
ஆ நீட்டா ஆளலாம்.
நான் ஆள வேண்டும்.
ஆமா.
அதை விடுத்து அவன் மகன் சங்கர் மணிமுடி சுட்ட வேண்டும் சொல்கிறார்.
ஆ ஆ எல்லா பொண்ணுக்கும் அதான் ஆசை இருக்கும், தம் புள்ள ஆளணும் அப்படித்தான் ஆசை இருக்கும்.
எப்படிடா
ஒன்னா நீ கேட்டு வாங்கிக்க, அப்பா சித்தப்பா எங்க அப்பா தானே பெரிய ஆள், எனக்கு கொடுப்பா நாடு அப்படின்னு கேளு.
கேட்டு வாங்குபவனானால்
அப்ப மென்டல் தான். அப்ப கேட்க கூடாது, உனக்கே வரணும்.
ஆ நானாக வர வேண்டும்.
எப்படா வரான்? ஏ லூசாரா நீ, எப்படா வரான்?
என்னடா உரைக்கிறாய்?
நம்ம தானே முயற்சி பண்ணணும் எல்லாத்துக்கும், எல்லாத்துக்கும் நம்ம தான் முயற்சி பண்ணணும்.
எப்படிடா
என்ன பேசுறீங்க? இப்ப நாடு உனக்கு வரணும், அவள் தானே ஐடியா.
எனக்கு தேவை பவளபுரி நாடு.
ஐடியா எங்கிட்ட கேட்கறா?
எப்படி?
அடிக்காது கேட்கணும். ஐடியா எங்கிட்ட கேளு.
சரி,
ஆ இப்போ அந்த நாடு ஓடணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
எப்படி?
ரோட்ல போய்க்கினாரு, எவனா வரானா கூப்பிட்டு பலால் ஒன்று குடு, இல்ல கஞ்சாயத்து மண்டே ஓட்டி அவன் சாவது வஞ்சி மோட்டம்.
அருமை.
அதுக்கப்புறம் போய்க்கினாரு, பொம்பளை வராங்களா கூப்பிட்டு கற்பழிச்சுடு, இல்ல கோயில போய் கொள்ளாச்சிடு. இது போல நிறைய வேலை செய், உங்க ஒப்பன் பேர் கட்டுப்படும். இவன் ஆட்சியில் இதெல்லாம் நடக்குது, அவனை தூக்குவான், அவங்க புள்ளி உட்கார வைப்பான்னு இன்னும் உட்கார வச்சுவாங்க. எப்படி ஐடியா?
தக்க நேரத்தில் என் அருமை கண்ணை திறந்தை அறம்பொருளே நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்லுவான்.
அதான்டா ஐடியா. ஆ அறம்பொருளா என்ன அறம்பொருள்னா பரம்பொருள்ன்ற? ஆ
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்காது, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஆ ஆமா கவிதை போடுறாம்பா. ஆ ஆ ஆ டேய் டேய் அதை விட்றா, அதெல்லாம் முக்கியமாடா.
நீ முத்துக்களை விட பொக்கிஷமான
இப்ப நாடு ஒன்னா நான் சொன்னது செய்.
இவை அனைத்தும் என்ன
ஆனா ஒண்ணு, நீ தான் செஞ்சுன்னு யாரும் தெரியக்கூடாது.
எவருக்கும் தெரியக்கூடாது.
உக்காலையில போட்டு தள்ளிடுவாங்க உன்னை.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ செஞ்சினா நாடு உனக்கு.
உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை.
ஆ அப்படிதானே?
இப்பொழுதே
ஏ போடா, வெற்றி உனக்கு போடா.
வெற்றியோடு வருகிறேன்.